இவ்வளோதாம்மா உங்களுடைய நேர்மை. ஒரு அப்பளத்துக்காகவா அல்ப மாதிரி பிஹேவ் பண்ணீங்க?
ஏய், அதெல்லாம் வாலிப வயசு, உனக்கு என்ன தெரியும் அதை பத்திலாம்? ஏ என்ன உன் பாட்டி அதை பத்தி மட்டும்தான் சொன்னாங்களா? நான் எவ்ளோ நல்ல விஷயம் பண்ணிருக்கேன், ஏன் அதெல்லாம் சொல்லலையா?
நல்ல விஷயமா? அதெல்லாம் உங்க ஹிஸ்டரியிலே இருக்காதே.
ஏ
சரி, அப்படி என்ன பண்ணீங்க சொல்லுங்க.
ஆ இது என்னது? இது நோட்டு எப்படி குப்பை மாதிரி வச்சிருக்க கிழிச்சு. ஆனா நான் படிக்கும் போது இவ்ளூண்டு கிழிஞ்சிருந்ததுன்னு வச்சுக்கோயேன், என் நிலைமை.
ம்
அப்பாடா, டியூஷன் முடிஞ்சிச்சுமா.
ஏய் ஜெயஸ்ரீ, என்னது இது?
என்னம்மா?
புக்கு கசங்க இருக்கு. ஒரு புக்கு உன்னால ஒழுங்கா வச்சுக்க முடியாதா?
அம்மா நான் இல்லம்மா, அந்த பையன்.
உன்ன இன்னைக்கு இருக்குடி உனக்கு. போ, போய் ஒழுங்கா ஒரு பிரவுன் ஷீட்டை போட்டுட்டு வா. போ போ போய் பிரவுன் ஷீட் போட்டு வா போ.
சின்னதா தானம்மா மடங்கி இருக்கு.
எதுக்கு பேசாத? ஒரு குட்டியா மடங்கிருக்கும், உன் படிப்பே மடங்கிடும். சிரிக்காத.
பாத்தியா உங்க பாட்டிய? இந்நேரத்துக்கு இந்த மாதிரிலாம் நோட் பார்த்திருந்தாங்கன்னா உன்னை தலைகீழ கட்டி தொங்க விட்டுருப்பாங்க.
தலைகீழ தொங்க விடுறது நான் என்ன தந்தூரி சிக்கனாமா?
வாய் வாய் போ, பர்ணமால இப்ப கூட போய் பாரு, அம்மாவோட நோட்லாம் அவ்வளோ நீட்டா கிளீனா வச்சிருப்பேன்.
அதெல்லாம் படிச்சாதானமா கிளிறதுக்கு.
மோனு, இப்ப கூட சொல்றேன், உன்னை விட அந்த காலத்து கிட்டு நானு எல்லாத்துலயுமே பர்ஃபெக்ட் தான்.
பர்ஃபெக்ட்டா?
Of course.
நீங்களா?
ம்
நீங்க தான் கோலம் போட்ட கதை எனக்கு தெரியுமே.
ம் மா எம்மா இன்னும் விடிய கூட இல்லம்மா.
புஜு புஜு புஜு. ஏய், காலையில தான் கோலம் போடணும்.
அம்மா எனக்கு போட தெரியாதுமா.
என்னது கோலம் போட தெரியாதா? வீட்டில் பத்து கோலம் நோட் இருக்கு, ஒரு நாள் கூட எடுத்து பார்க்கல அத. இன்னைக்கு நீ கோலம் போடுற, போடு.
அம்மா மாதிரியே இல்ல.
ஏய், என்னடி பண்ணி வச்சிருக்க?
மா பார்த்தா தெரியல, மாடுமா, கால மாடு. மாட்டு பொங்கல் வருதுல, அதான் பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
ஏண்டி உன்னை கோலம் போட சொன்னா உங்க அப்பா மூஞ்சா வரைஞ்சு வச்சிருக்க. உன்ன
மா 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 மா.
பே. இது ஓ மூஞ்சி.